உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழ் கூடலின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு திரை விமர்சனத்தில் நம்ம பார்க்கக்கூடிய படம் சல்லியர்கள். இந்த படத்துக்கு ஒரு பிரச்சனையும் இருக்குது. தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் உணர்வுக்கும் ஒரு பிரச்சனைனா தமிழ் கூடல் ஒன்றிணையும். தமிழ் கூடலின் நோக்கம் உலக தமிழர்கள் அனைவரையும் ஒன்றிணைப்பது. தமிழர்கள் இப்பொழுது ஜாதியாலும் மதத்தாலும் பல்வேறு இயக்கங்களாகவும் கட்சிகளாகவும் வந்து பிரிந்திருக்கக்கூடியவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு பாலமாக தமிழ் கூடல் இருக்கும். தமிழ் கூடல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த படத்துடைய ரிவ்யூவையும் வந்து பார்த்தலாம். இப்போ இந்த படத்துக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அதை பற்றியும் தமிழ் படத்துக்கு என்ன பிரச்சனை, இந்த தமிழ் படத்துக்கு என்ன பிரச்சனை என்பதையும் வந்து பார்க்கலாம். இந்த படத்துடைய ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தலாம். அப்போ தான் இந்த படத்துக்கு வந்து என்ன பிரச்சனை, ஏன், என்ன அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். வாங்க படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தலாமா?
பங்கர் ஏ டூ உடனே காலி பண்ணுங்க.
மருத்துவமனை ஓவர்.
சிங்கத்தீவு ராணுவம் விமான தாக்குதல் நடத்த போறாங்க.
உடனடியாக ஏ த்ரீ பங்கர் காலி பண்ணுங்க ஓவர்.
சிங்கத்தீவு இங்க இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான். அங்க பூர்வக்குடியா இருந்தது தமிழர்கள். பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வந்தவங்க தான் இந்த சிங்க மக்கள். பின்ன ஆங்கிலேயர் ஆட்சி காலம் முடியும் போது மொத்த அதிகாரத்தையும் சிங்கத்தீவு மக்கள் கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான் வெள்ளைக்காரன்.
உயிர் மேல பயம் வரணும்னா உயிரை காப்பாத்துறவங்கள முதல்ல அழிக்கணும்.
எது நடந்தாலும் மருத்துவத்திலிருந்து பின்வாங்கக்கூடாது. ஒரு உயிரை காப்பாற்ற எந்த எல்லைக்கும் போகணும்.
இங்க மொத்தம் நாலுக்கு மேல மெடிக்கல் பங்கர்ஸ் இருக்கு.
ஒவ்வொரு பங்கரும் கோவில் மாதிரி.
அதனால தான் நான் மொத்தமாக அழிக்கணும்னு சொல்றேன்.
பலவா, எங்களுக்கு முன்னாடி தலையை மட்டும் குனிஞ்சிராதரா.
உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா நந்தினி?
நான் தலைவரை நம்புறேன்.
பெரிய மாஸ் ஹீரோ இல்லை, பெரிய டைரக்டர் இல்லை, பெரிய பட்ஜெட் இல்லை. ஆனால் இந்த படம் வந்து ஒரு ஃபீல் குட் மூவி. படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரலும் இந்த ட்ரெய்லர் எப்படி நெருப்பாக தீயாக இருந்ததோ அந்த மாதிரி படம் லேக் இல்லாமல் ரொம்ப விறுவிறுப்பாக வந்து போகுது. படத்தில் மூன்று பாடல்கள் வந்து மூன்று பாடல்களுமே வந்து மிக அருமையாக வந்து இருக்குது. கேட்டு பாருங்கள். இந்த படம் மூன்று வருட போராட்டத்திற்கு பிறகு ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. திரையரங்கில் வந்து படம் ரிலீஸ் ஆகலை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பெரும் நிறுவனங்கள் வந்து இந்த படத்தை வந்து திரையிட அனுமதிக்கலை, திரை திரையரங்குகள் வந்து கிடைக்கல. இந்த படம் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, இதுலேயே வந்து எது பற்றியது, என்ன பிரச்சனை, எது மையமாக கொண்டது அப்படின்றது வந்து உங்களுக்கு புரியும். இந்த படம் குறிப்பாக வந்து PVR போன்ற பெரும் நிறுவனங்கள் வந்து தமிழ்நாட்டில் நூற்றி முப்பத்தி ஆறு ஸ்க்ரீன் மேலே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கணக்கு படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து ஸ்க்ரீன்ஸ் வந்து நிறையவே இருக்கலாம், நூற்றி ஐம்பதுக்கு மேலேயே வந்து இருக்கலாம். ஆனால் ஒரு திரையரங்குகள் கூட வந்து இந்த படத்தை ஓடுறதுக்கு வந்து கொடுக்கல, திரையரங்கு வந்து கிடைக்கல. ஆனால் இந்த வாரம் வந்து எந்த ஒரு பெரிய படங்களோ வந்து ரிலீஸ் ஆகலை. ஆனாலும் இந்த படத்துக்கு வந்து ஏன் கொடுக்கல அப்படின்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இது ஒரு சிறிய பட்ஜெட் படம் அப்படின்றாங்க. எனக்கு புரியலை. சிறிய பட்ஜெட் படம் அப்படின்னா வந்து இப்போ குறிப்பாக கேரளாவில் பார்த்தீங்கன்னா வந்து கதைக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அப்படி தான் வந்து நிறைய படங்கள் வந்து தமிழ்நாட்டிலேயும் வந்து கேரளா படங்கள் வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. குறிப்பாக மஞ்சுமல் பாய்ஸ் வந்து சொல்லலாம். அந்த மாதிரி தமிழ் மக்கள் வந்து தமிழ்நாட்டில் தமிழ் டைரக்டர்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு படம் கதை ஓரியன்டாக வந்து ஒரு படம் வந்து எடுக்க மாட்டாங்களா, எல்லாம் வந்து நல்ல படங்கள் வந்து தமிழ்நாட்டில் வரமாட்டிருக்கு, தமிழில் வரமாட்டிருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு இருந்துச்சு. ஆனால் இது போன்ற படங்கள் வந்து வரும்போது அதற்கு சரியான அங்கீகாரங்கள் கிடைக்க மாட்டிருக்கு, ஆதரவு கிடைக்க மாட்டிருக்கு. அதனால தான் வந்து இந்த மாதிரி படங்கள் வந்து யார் கணக்கும் வந்து தெரியாமல் போகுது. இந்த படத்துக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இன்னொரு காரணம் ஏன் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை அப்படின்னா, இந்த படம் பேசக்கூடிய அரசியல் தமிழ் உணர்வு சார்ந்து, தமிழ் நிலம் சார்ந்து இலங்கையில் நடைபெற்ற போராட்டத்தை வந்து மையப்படுத்தி இருக்கக்கூடிய படம் இது. அதுவும் ஒரு காரணமாக இருக்கக்கூடுமோ என்ற எண்ணம் தோன்றுகிறது. இந்த படம் மூன்று வருடமாக ரிலீஸ் ஆகலை அப்படின்ற செய்தி கேட்கும்பொழுது இந்த படத்தை வந்து ஓடிடி ப்ளஸ் அப்படின்ற இதுல வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. பெரும் நிறுவனங்களான நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம் போன்ற நிறுவனமும் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். இப்போது இந்த படம் PVR வந்து ஏன் ரிலீஸ் பண்ணலன்னு டேரெக்டாக வந்து கஸ்டமர் கேருக்கு அவங்க கால் பண்ணி கேட்கும்போது அவர் தமிழர் தான் வந்து எடுத்தார். அவர்கிட்ட நம்ம பொறுமையாக தான் வந்து பேச முடிந்தது. அவர் என்ன சொல்கிறாருன்றதை வந்து கேளுங்க.
My name is Manoj Samuel You.
Ah sir தமிழ்ல பேசுறீங்களா?
ஆ சார் சொல்லுங்கள் சார்.
ஆ சார் நான் வழக்கமாக PVRல தான் வந்து மூவி எல்லா மூவியும் பார்க்கறது.
Okay sir.
இப்போ வந்து சல்லியர்கள்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஓடிடியில் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Okay sir.
Feel good movie.
Okay okay sir.
அது பிக் ஸ்க்ரீனில் பார்க்கலாம் அப்படின்னு வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அது PVRனால வந்து பிக் ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகலை. என்ன ரீசன் வந்து தெரிஞ்சுக்கலாம் சார்?
அது அது எல்லா வேற எங்கேயாவது ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆயிருக்காங்க சார்? ஓடிடி இல்லாமல் வேறு ஏதாவது தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்காங்க சார்?
ஓடிடி தவிர ரிலீஸ் ஆகலை. மெயின் ரீசன் வந்து PVR வந்து தமிழ்நாட்டில் முன் நூற்றி முப்பத்தாறு ஸ்க்ரீன் வந்து இருக்குது.
அப்படி அப்படி அதாங்க சார். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா distribute
நூற்றி முப்பத்தாறு ஸ்க்ரீன் வந்து PVR தமிழ்நாட்டில் இருக்குது.
okay
PVR வந்து இந்த படத்துக்கு நாங்கள் ஸ்க்ரீன் தரமாட்டோம் அப்படின்னு சொன்னதுனால மேக்ஸிமம் ஸ்க்ரீன் இல்லாதனால அது வேறு வழி இல்லாமல் ஓடிடி ரிலீஸ் ஆயிருக்கு.
okay okay sir, நான் சொல்கிறேன்
அது ஏன் த தமிழ் ஒரு தமிழ் படத்தை தமிழ்நாட்டில் ரி ஏன் ரிலீஸ் ப பண்ணுறதுக்கு வந்து முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
சார். அது எங்களுக்கு தெரியும் சார். அது வந்து
அது என்ன ரீசன் வந்து தெரிஞ்சுக்கலாங்களா?
சார் சார் அது வந்து நாங்கள் டிசைட் பண்ண மாட்டோங்க சார். ஸோ அது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் டிசைட் பண்ணுறது. ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன டிசைட் பண்ணி அவங்க மூவி டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன இது பண்ணியிருக்காங்களோ அதுதாங்க சார். ஸோ அதுக்கான இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க சார்.
சரி, ஓகே சார். நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து கொண்டு போங்க. தமிழ் மண் சார்ந்த, தமிழ் உணர்வு சார்ந்த, மொழி சார்ந்த படங்களை வந்து PVR போன்ற பெரு நிறுவனங்கள் வந்து புறக்கணிச்சிச்சுன்னா PVRஐ தமிழ் மக்கள், உலகம் ஃபுல்லாக இருக்கிற தமிழ் மக்கள் வந்து புறக்கணிப்பாங்க PVRஐ. அப்புறம் உங்களுக்கு தான் வந்து பிஸ்னஸ் பாதிக்கும். இது தமிழ் இயக்கங்கள் முன்னெடுக்கும். இந்த மெசேஜ் வந்து நீங்கள் convey பண்ணிடுங்க.
Okay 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 sir.
இது போன்ற தவறு வந்து இதுக்கப்புறம் நடக்கக்கூடாது.
Okay sir. Okay sir.
முடிஞ்சால் இந்த படத்தை வந்து ரீகன்சிடர் பண்ணுங்கள்.
உங்கள் நேம்?
படம் வந்து நல்லா இருக்கு, ஓடிடியில் வந்து நல்லா இருக்கு. ரீகன்சிடர் பண்ணுங்கள். அது நீங்கள் மெசேஜ் வந்து கன்வே பண்ணுறீங்க.
Okay sir. Sir அப்படி இல்லை, நான் ஒரு ஆப்ஷன் சொல்கிறேங்க சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
PVRல ஒரு ஆப் ஆப்ஷன் ஸ்க்ரீனிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க சார். ஸோ நீங்கள் அந்த ஆப்ஷனில் ஓட்டிங் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் வச்சு நீங்கள் அந்த மூவிக்கு ஓட்டிங் பண்ண வச்சிங்கன்னா அந்த மூவி ஓட்டிங் பேஸ் பண்ணி அந்த மூவி ரன் ஆகுங்க சார். ஓட்டிங் ஜாஸ்தி இருந்தால் அந்த மூவி ரன் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குங்க சார்.
Okay sir. ஆனால் வந்து ஃப்யூச்சரில் தமிழ் டைரக்டரும் சரி, தமிழ் உணர்வு சார்ந்த படங்கள், மண் சார்ந்த படங்கள் வந்து சேம் இஷ்யூ வந்து ஃபேஸ் பண்ணுச்சுன்னா இது மிகப்பெரிய இஷ்யூ ஆகும்.
Next time
ஸ்க்ரீன் it அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது PVR அப்ளிகேஷனில். அதில் நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த படம் வந்து ஓடுறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்றாரு. PVR அப்ளிகேஷனுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறது நம்மளுடைய வேலை கிடையாது. இது போன்ற தவறுகள் திரும்பவும் வந்து நடந்தால், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் தமிழ் மண் சார்ந்து, தமிழ் மொழி சார்ந்து, தமிழ் உணர்வு சார்ந்து ஒரு படத்துக்கே வந்து அனுமதி தரல அப்படின்றது வந்து அநியாயமாக தெரியலையா? இதே வந்து நிலைமை வந்து வேறு மாநிலங்களில் வந்து நடைபெறாது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து எதிர்த்து குரல் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இது போன்ற படங்களுக்கு ஆதரவு தெரிவித்து தமிழ் மக்கள் அனைவரும், உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். இது போன்ற தவறு மீண்டும் நடைபெற்றால் தக்க பாடம் வந்து புகட்ட வேண்டும். PVR போன்ற பெரு நிறுவனங்களுடைய திரையரங்களை வந்து புக புறக்கணித்து சிறிய திரையரங்கு ஓனர்களுக்கு வந்து நம்மளுடைய ஆதரவு கொடுக்கணும். மீண்டும் ஒரு திரை விமர்சனத்தில் தமிழ் உணர்வு சார்ந்து, தமிழ் மொழி சார்ந்த படங்களை வந்து விமர்சனம் பண்ணலாம். நன்றி, வணக்கம். உங்களுடைய கமெண்ட்ஸ் இந்த படத்தை பற்றி பார்த்துட்டீங்களா, என்ன உங்களுடைய ரிவ்யூ என்பதை வந்து கீழே போடுங்க. இந்த படத்துக்கு நிறைய ஆதரவு நம்ம கொடுக்க வேண்டியது தமிழ் மக்களாக தமிழ் உணர்வோடு நமது கம் கடமையாகும். தமிழால் ஒன்றிணைவோம், தமிழராய் ஒன்றிணைவோம்.